தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கோவிலா? உலகத்திலேயே முதன் முதலா ஃபைபர் கிளாஸ் பெயிண்டிங்காலான சித்திரங்கள் இந்த கோவில தான். வணக்கம் மக்களே, இன்னைக்கு தென்னாங்கூர் பாண்டுரங்க சுவாமி திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் காஞ்சிபுரம் டு வந்தவாசி போற வழியில முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த கோவில் மூலவர் ஒவ்வொரு நாளும் ஒரு அலங்காரத்துல இருப்பார். சுவாமி ஹரிதாஸ் கிரி பெருமாள் மேல கொண்ட பக்தியினால கட்டப்பட்ட இந்த கோவில் ஒரிசால இருக்க பூரி ஜெகநாதர் கோவில் மாதிரி இருக்கு. இந்த கோவிலோட ராஜகோபுரம் சுமார் நூத்தி இருபது அடி உயரத்துல ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. இந்த கோவில் உள்ள போய் சாமி தரிசனம் பண்ண ஜென்ஸுக்கு ஷர்ட் பனியன் இல்லாம தான் போகணும். கோவில் உள்ள போன உடனே அங்க இருக்க ஓவியங்கள் பார்த்தா நம்ம ஏதோ பேலஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாவும் தத்ரூபமா இருக்கு. உள்ள பெருமாள் பன்னெண்டு அடியில ரகுமாய் தாயாரோட மிக கம்பீரமான காட்சி கொடுக்கிறாரு. இங்க கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம் வருஷம் வருஷம் பத்து நாள் ரொம்ப விமர்சையா நடக்குது. இந்த வருஷம் செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்குது. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.